Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா ரொம்பவே பயனுள்ள ஒரு தகவல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னா, நான் ஓவுலேஷன் நாளில் என்ன தான் பார்த்து பார்த்து இருந்தாலும் அந்த ப்ரெக்னென்சி டைமிங்கில் பார்த்தீங்கன்னா நாள் தள்ளி போகுது, ஆனால் பீரியட்ஸ் ஆயிடுறேன். இப்படி தான் எனக்கு ஒவ்வொரு மாதமும் ஆகிக்கிட்டே இருக்குது. என்னங்க பண்ணுறது? அதை பற்றியான டீட்டெயில்டு வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன பண்ணுறதுனா, ஓவுலேஷன் டேயில் தான் இருக்கிறேன். அதுவும் நீங்கள் சொன்ன மாதிரி இயர்லியராக இருக்கிறேன். டூ ஹவர்ஸ் எப்போவுமே நீங்கள் வந்து நீங்கள் மனசில் பதிய வைக்க கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஏர்லியர் மார்னிங்காக நீங்கள் ஓவுலேஷன் டைமில் ஒன்றாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். ஒன்றாக இருந்த பிறகு இரண்டு மணி நேரம் வரைக்கும் உடல் முழுவதும் ரெஸ்ட்டில் இருக்கணும். அதாவது தூங்கிய நிலையிலேயே வந்து இருப்பது வந்து சிறந்தது. இடது பக்கமாக ஒரு கணித்து படுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா இடது பக்கமாக ஒரு கணிக்கும் போது அது கர்ப்பப்பையில் இருந்து செல்லுகின்ற இரத்த ஓட்டத்தை பலப்படுத்தும், சீராக்கும் கருவிற்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே நேரத்தில் தலைக்கு குளிக்கக்கூடாது. அந்த நேரத்தில் அந்த டூ ஹவர்ஸ் கழித்து நீங்கள் வேணால் தலை குளிக்கலாம். உடனடியாக தலைக்கு குளிப்பதை வந்து அவாய்ட் பண்ணணும். சரிங்க, இப்போ நான் என்ன பண்ணுறது? இந்த டிப்ஸு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இது எல்லாத்துக்குமே. என்னென்னா, இப்போ இருக்கிற பெண்கள் பார்த்திங்கன்னா ஒரு வேலை செஞ்சுட்டு அடுத்த வேலை செஞ்சால் பாடி டயர்ட் ஆகுது, இல்லை பாடி ஒத்துழைக்க மாட்டேங்குது. அப்படிங்கிறதுக்கு என்ன மிக மிக காரணம்? போதிய ஊட்டச்சத்து பற்றாக்குறை மற்றும் முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பது அந்த காரணத்தினால். அப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்னா, இப்போ நான் சொல்கிற இந்த டிப்ஸை கண்டிப்பான முறையில் எடுத்துக்கொள்ளுங்க. கருப்பு திராட்சைங்க. கருப்பு திராட்சை ரொம்ப ஈஸியாக நம்ம எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய ஒரு ஐட்டம், எல்லாருமே பயன்படுத்தலாம். பட் உங்களுக்கு டயபெட்டிக் இருக்குது, எனக்கு சுகர் இருக்குங்க, என்னால் எடு அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக கருப்பு திராட்சை ஒரு லிமிட்டட் அளவில், குறிப்பிட்ட அளவில் எடுத்துக்கொள்ளணும். ஒரு நாளைக்கு ஏழு முதல் பத்து வந்து அதிகமானது. அது மட்டும்தான் உங்களுடைய குவான்டிட்டியாக இருக்க வேண்டும். இதுக்கு மேலே சாப்பிடாதீங்க. எனக்கு சுகர் இல்லைங்க அப்படிங்கிறவங்க தாராளமாக சாப்பிடலாம். எந்த அளவுங்க எடுத்துக்கொள்ளணும், எந்த நாள்லேருந்து சாப்பிடணும், வெறும் வயிற்றில் சாப்பிடணுமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். அதற்கான பதிலையும் நம்ம இப்போ சேர்த்து பார்க்கலாம். பொதுவாக கருப்பு திராட்சையை எந்த நேரத்தில் வேணாலும் ஒரு நாளில் வந்து சாப்பிடலாம். ஆனால் பொதுவாக பழங்களை எடுத்துக்கொள்ளும் போது காலையில் எடுத்துக்கொள்வது செரிமானத்திற்கு மிக மிக நல்லது. காலை உணவிற்கு பிறகு வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். டீ காஃபி அந்த பதினோரு மணி டைமிங்கில் மேக்ஸிமம் எனக்கு வர கமெண்ட் என்னென்னா, அந்த லெவன் ஓ கிளாக் டைமிங்கில் என்னால் நிப்பாட்ட முடியல சிஸ்டர் டீ காஃபியை, எப்படினாலும் எனக்கு அது கேட்குது அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த திராட்சை கொட்டை உள்ளது, கொட்டை அற்றது, பன்னீர் நிற திராட்சை, மஞ்சள் நிற திராட்சை, பச்சை நிற திராட்சை, கருப்பு நிற திராட்சை, இந்த மாதிரி இருக்குதுங்க. இந்த கொட்டை உள்ள பழங்களை தான் நாம் சாப்பிட வேண்டும். என்னங்க அப்படி பண்ணுது இது அப்படின்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. முக்கியமாக நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால நாள் தள்ளி போகிறப்ப பெண்கள் சந்திக்கிற மிகப்பெரிய பிரச்சனை மலச்சிக்கல்ங்க.
நான் அடிக்கடி நம்ம சேனலில் சொல்கிறது, நாள் தள்ளி போகும்போது ரொம்ப நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணக்கூடாது. அதுவும் அடி வயிற்றை ஸ்ட்ரெஸ் பண்ணி நீங்கள் மோஷன் போகாதீங்க தான் நான் சஜஸ்ட் பண்ணுறது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இந்த கருப்பு திராட்சை ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குங்க. இதை ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். என்னென்னா, ஒரு நாளைக்கு twenty five to fifty gram வரைக்கும் ஒரு பெண் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஜூஸாக எடுத்தும் இதை எடுத்துக்கொள்ளலாம். பட் ஜூஸாக எடுத்துக்கொள்ளும் போது சுகரை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடணும். ஒயிட் சுகர் சேர்ப்பதை தவிர்த்தாலே பாதி பிரச்சனை வந்து பெண்களின் கர்ப்பப்பைக்கு வராது. ஸோ அதை தவிர்த்து விட்டு பச்சையாக முடிந்த வரையில் சாப்பிடுங்க. இல்லை ஆஃபீஸ் இருக்குதுங்க, இல்லை நான் மற்ற வேலைங்களில் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், இல்லை நான் வந்து வண்டி ஓட்டும் நபராக இருக்கேன், இல்லை ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கு, இந்த மாதிரி நிறைய ஏதாவது வேலை பார்க்குற பெண்களாக இருந்தால் ஒரு ஜூஸ் எடுத்து ஒரு பா டப்பாவில் எடுத்து போட்டு போய்க்கோங்க. சுகர் ரொம்பவே லிமிட்டடாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. கால் சுகர் தான் இருக்கணும், அரை சீனி கூட போடக்கூடாதுங்க. கால் இது மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டு வரும்போது அது என்ன பண்ணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல யூட்ரஸில் ரத்த ஓட்டம் சீராகவே இருக்காதுங்க. சீராக இருந்தால் நமக்கு ஏர்லியராக கருத்தரிச்சிடும். சீரற்ற முறையில் இருக்கிறதுனால தான் அங்கங்கே கருமுட்டை வந்து வளர்ச்சி அடையாமல் அப்படியே கருமுட்டை வளர்ச்சி தடைபட்டு தங்கி அது நீர்க்கட்டியாக மாறுகிறது. இன்னும் சில பெண்களுக்கு நம்ம ஓவுலேஷன் தள்ளி தள்ளி போகுது. இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த நம்மளுடைய யூட்ரஸில் ரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் இருக்கிறது தான். அப்போ என்னங்க பண்ணுறது? இப்போ இந்த கருப்பு திராட்சை நீங்கள் எடுப்பதன் மூலமாக முதல்ல ரத்தத்தை சுத்திகரிக்கும். கெட்ட அணுக்கள் இரத்த அணுக்களை முழுவதும் வெளியேற்றி புதிய இரத்த அணுக்களை வந்து உற்பத்தி செய்யும். பொதுவாக நம்மளுக்கு பாடியில் புதிய பிளட் செல்ஸ் வந்து நிறைய செக்ரிகேஷன் நிறைய உருவாக்குச்சா நம்ம பாடி எப்படி இருக்கும், ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம எது பண்ணாலும் ஒரு ஆக்டிவாக இருக்கும். நம்மளுக்கு ஒவ்வொரு விஷயமே வந்து ஆக்டிவாக செய்ய தோணும். அதற்கு காரணம் நம்ம பிளட் ஃப்ளோ தான். அப்போ அதை சுத்தப்படுத்துறதுக்கு இந்த கருப்பு திராட்சை மிக மிக முக்கியம். சுகர் இருக்கிற பெண்கள் ஒரு நாளைக்கு ஏழுலேருந்து பத்து பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜூஸை தவிர்க்க வேண்டும். மற்றபடி இல்லை என்றால் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி கிராம் வரைக்கும் ஒரு நாளைக்கு தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். முடிந்த வரையில் பச்சையாக கடித்து சாப்பிடுங்கள். அப்படி இல்லாட்டினா ஜூஸாக எடுத்து வந்து சாப்பிடுங்க. இதை எப்போங்க சாப்பிட்றது? பர்டிகுலர் டேட் இருக்கா? கிடையவே கிடையாதுங்க. இது நம்ம ரெகுலராக ஒவ்வொரு நாளும் நம்ம சாப்பிட்ற உணவில் எடுத்துக்கொள்ளுது. அப்படின்னா நீங்கள் எப்போ இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்களா, எப்போ இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற பெண்களாக இருந்தாலும் தாராளமாக அந்த நாள்லேருந்து பயன்படுத்தலாம். இது பொதுவாக பெண்கள் கர்ப்ப கர்ப்பத்திற்காக முயற்சி செய்பவர்களை தவிர வீட்டில் எந்தெந்த குட்டி பெண்கள் இருந்தாலும் அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதிலும் எனக்கு தேர்ட்டி ப்ளஸ், நான் forty plus, thirty five plus இந்த மாதிரி பெண்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறாங்க லேட் மேரேஜ்னால. ஸோ அப்படி இருக்கிறவங்க கட்டாயமாக இந்த கருப்பு திராட்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். எலும்பிற்கு வளம், பலம், முக்கியமாக அந்த இடுப்பில் இருக்கக்கூடிய பெல்விக்ஸ் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்கு இது ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இதை கண்டிப்பான முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த நாள் தள்ளி போகும்போது அது கர்ப்பத்திற்காக இருக்க வாய்ப்பு மட்டுமே அதிகமாக இருக்கும். I hope so friends, இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட ஷேர் ஷேர் பண்ணியிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான விரைவிலேயே வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னுடன் பேசணும்னு விரும்பினா வாட்ஸ்அப் நம்பர் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் ஜஸ்ட் ஒரு சின்ன எலிஜிபிள் இருக்குது, அதை நீங்கள் மீட் பண்ணிங்கன்னா நம்ம உங்கள்கிட்ட விரைவிலேயே பேசலாம். Thank you.